ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அதாவது இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, கொல்லிமலை அப்படிங்கிற ஒரு பகுதி வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியும். இது வந்து இந்த கொல்லிமலை வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் தாங்க இருக்குது. நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் கொல்லிமலை அப்படின்ற ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதி அதாவது கொல்லிமலையில் வந்துட்டு முருகன் கோவில் இருக்கா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அதே மாதிரி இந்த கொல்லிமலையில் வந்துட்டு நிறையா கோவில் இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வங்கள் எல்லோரும் இருக்காங்க கொல்லிமலையில். அதில் வந்துட்டு முருகன் கோவிலும் இருக்குது கொல்லிமலையில். முருகன் கோவில் அப்படின்னு பார்த்திங்கன்னா இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, கொல்லிமலையில் செம்மேடு அப்படின்ற ஒரு இடத்துல தாங்க நம்மளுடைய முருகர் கோவில் இருக்குது. இது இந்த வந்துட்டு இந்த முருகன் வந்துட்டு ரொம்ப சக்தி வாய்ந்தவர். இங்கே வந்து நிறைய மக்கள் வந்து வராங்க. இப்போ அதாவது டூரிஸ்ட்டும் நிறைய பேர் வராங்க. கொல்லிமலை இருக்கக்கூடிய மக்களும் நிறைய பேர் இங்கே வந்துட்டு நம்மளுடைய முருகரை வந்து வேண்டிட்டு போகிறாங்க. இந்த முருகன் கோவில் வந்துட்டு பார்த்திங்கன்னா முருகருக்கு வந்துட்டு உகந்த நாள் அப்படின்னு பார்த்தோம்னா சஷ்டி, அதுக்கப்புறம் தைப்பூசம், இந்த மாதிரி நாட்களெல்லாம் இங்கே வந்துட்டு நிறையவே பக்தர்கள் வருவாங்க. நம்மளுடைய முருகரை வந்து வேண்டிட்டு போகிறாங்க. அதுபோல் இங்கே வந்துட்டு அந்த டைம்லலாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நிறைய அன்னதானம் விடுறது, ரொம்ப அதாவது நிறைய பேர் வருவாங்க. நம்மளுடைய முருகரை வந்து வேண்டிட்டு போவாங்க. அவ்வளோ க்ரௌடாக இருக்கும் இந்த முருகர் கோவிலில். எப்போன்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய முருகருக்கு உகந்த நாள் அந்த மாதிரி டைம்லலாம் விசேஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வரக்கூடிய நாளைக்கு பங்குனி உத்திரம் இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த அப்போவும் பார்த்திங்கன்னா இங்கே நம்மளுடைய முருகர் கோவில் வந்துட்டு ரொம்ப விசேஷமாக இருக்கும். நம்ம வந்துட்டு பழனிக்கு போகணும், திருச்செந்தூர் போகணும், இந்த மாதிரி கோவிலுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஆனால் அந்த மாதிரி கோவிலுக்கு அந்த ரொம்ப க்ரௌடாக இருக்கும். அப்போ அங்கே போக முடியாதவர்கள் வந்து அங்கே போக முடியாத பக்தர்கள் வந்துட்டு கொல்லிமலை இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்துட்டு நம்மளுடைய இங்கே இருக்க செம்மேடு பகுதியில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு வருவாங்க. வந்து நம்மளுடைய முருகரை வேண்டிட்டு போவாங்க. பழனிக்கு போய் எப்படி வேண்டுனா அந்த நம்மளுக்கு ஒரு மன திருப்தி இருக்குமோ அதே போல் இங்கே செம்மேடு பகுதியில் இருக்கக்கூடிய முருகரை வந்து வேண்டிட்டு போனோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த மனசு வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். இது வந்துட்டு இந்த இடம் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப இயற்கையாக இருக்கும். அங்கே வந்துட்டு அழகாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப அழகாக இருக்கும். பக்கத்துலலாம் நிறையா மரங்கள், செடிகள் எல்லாம் அழகழகாக இருக்குது. அது கொல்லிமலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே ரொம்பவே நேச்சுரலாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அதுலேயும் நம்மளுடைய முருகன் கோவில் வந்துட்டு இங்கே இருக்குது. இது இருக்கிறதுனால இன்னும் ரொம்ப விசேஷமாகவும் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்கும். இதுதாங்க நம்மளுடைய முருகர் கோவில். ஃபஸ்ட்டு வந்து இப்படி தாங்க இருக்கும். முன்னாடி வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கீழேருந்து இதுலேயே வந்துட்டு ரோடும் போகுது.
இதுலேயே இதுதான் மெயின் ரோடு. இது வந்துட்டு செம்மேடு பகுதிக்கு போகக்கூடிய அந்த இடத்துல தாங்க நம்மளுடைய முருகர் கோவில் இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த கோவில் வந்து எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு கொல்லிமலையில் செம்மேடு அப்படிங்கிற ஒரு இடத்துல தாங்க நம்மளுடைய முருகர் கோவில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப அழகாக தெரியுது. இந்த கொல்லிமலையில் இருக்கக்கூடிய இந்த முருகரை வேண்டிட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும்.